சொந்தங்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நீங்கள் வீட்டில் என்ன சமைக்க போகணும்? வீட்டு பக்கத்து வீட்டில் தான் ஒரு 50 ரூபாய் பொடி கனவா வாங்கியிருக்கோம். அந்த கனவாய் பொறுத்த ருசியான கிரேவி பண்ணி நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். சொந்தங்களே, உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மணியை தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் கருவாடு தேவைப்பட்டாலும் மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பருக்கும் கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. ஒரு சில சொந்தங்கள் நினைப்பீங்க, ஏன்னா வீடியோ பண்ணுற நேரம்லாம் ரெகுலராக சொல்லிக்கிட்டே இருப்பியான்னு. நம்ம யாவத்தை நம்ம தாங்க சொல்ல முடியும். அதனால தான் வீடியோ பண்ணுற நேரம் ரெகுலராக சொல்கிறோம். கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, நம்ம 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு தான் மீன் வாங்கி சமைச்சு வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு ஒரு சில சொந்தங்கள் வந்து எங்கள் பகுதியிலலாம் மீன் ரேட்டு கூட இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் வாங்கி அனுப்புங்களேன்னு சொல்கிறீங்க. நம்ம வீட்டு அக்கம் பக்கம் உள்ளவங்க தான் கடலுக்கு போயிட்டு வர்ற மீனை அவங்க சமைச்சு சாப்பிட்டது போக மீதி மீனை விற்பாங்க. அதுதான் நம்ம 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு வாங்கி சமைக்க முடியும். இதே நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டுக்கு போனோம்னா நீங்கள் என்ன ரேட்டில் வாங்கி சமைக்கிறீங்களோ அதே ரேட்டுக்கு தான் நம்மளுமே வாங்கி சமைக்கணும். இதில் ஒரு என்ன வித்தியாசம், நம்ம டெய்லியும் கடலுக்கு கொண்டு போகிற மீனை வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுவோம். நீங்கள் ஐஸில் வச்ச மீனை சாப்பிடுவீங்க. இதுதான் வித்தியாசம். எங்கள் வீட்டுக்காரங்க கடலுக்கு போனால் வந்து அவங்க கொண்டு வர மீனவே வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ அவங்களே மீன் வேறாம பார்த்துக்கிட்டு இருக்கா, நம்ம விலைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே.
சொந்தங்களை ஒரு சில பேர் நினைப்பீங்க, இந்த பொடி கணவாய் எப்படா க்ளீன் பண்ணி சமைச்சு சாப்பிட்றதுன்னு நினைப்பீங்க. இந்த பொடி கணவாயை க்ளீன் பண்ணுறது கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. கொஞ்சம் சிரமப்பட்டால் போதும், நம்ம ருசியாக நம்ம நினச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்றலாங்க. நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத நீங்களே பாருங்களேன். தருக்கில் கனவா சொந்தங்களே, இந்த கணவாயை வந்து தலைப்பகுதியை பிடிச்சிக்கிறங்க. பிடிச்சிட்டு இப்படி நெகத்தை வச்சு ஒரு சுரண்டு சுரண்டி விட்டிங்கன்னா அழகாக அந்த மேத்தோல் வந்து நம்மளுக்கு நீங்கிருங்க. வீடியோனால கொஞ்சம் நம்மளுக்கு லேட் ஆகுது, இல்லைன்னா வந்து சரசரன்னு நான் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான் சொந்தங்களே. அப்படியே இந்த தலைப்பகுதியை பிச்சு நம்ம போட்டுக்கிற வேண்டியதான். இதுக்குள்ளே ஒரு டீப் இருக்கும், அந்த டீப்பை நைஸாக பிடிச்சி உருவினோம்னா அழகாக வரும் சொந்தங்களே. இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. அவ்வளோதான் வேலை. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கணவாயும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணுங்க.
சொந்தங்களே, ஒரு வழியாக நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் கணவாயை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ போட்டு உரசி கழுவிக்கிறோங்க. கணவாயில் உள்ள உடலை க்ளீன் பண்ண ஈஸியாக இருந்துச்சுங்க. மண்டையை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள எங்கள் உயிரே போயிட்டு. இதில் வேற அகானா வேற.
சொன்னால கணவாயை உரிச்சு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டுச்சுங்க. இப்போ கணவாய் கிரேவி வைக்கிறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிற போகிறோங்க. ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோங்க. தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோங்க. தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துக்கிறோங்க. சொந்தங்களை கனவா கிரேவி வைக்கிற கட்டி கணவாயை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மசாலையுமே அதுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா கிரேவி வைக்க சட்டி அடுப்பில் போங்க. வேணா என்ன சுட்டாச்சுங்க கடவுளுந்து போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். சொந்தங்களே நம்மளுக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறோங்க. இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே தக்காளி வெங்காயம் இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கணவாயை சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க.
சொந்தங்களே, கனவா இதுலயே கொஞ்ச நேரம் வெந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, கனவா இதுலயே ஒரு 5 நிமிஷம் வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலையை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். சொந்தங்களே, கனவா உரிக்கும் போதே பொடுசா இருந்துச்சு. இப்போ அடுப்புல வேவ கனவாவே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியலைங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஊத்தி திங்க எதுவும் ரெடி பண்ணல, இந்த கனவா கிரேவிலேயே சாப்பிட போறோங்க. அக்குமா ரொம்ப சொந்தங்களே, சமையல் வேலை முடிஞ்சிட்டுனா குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. அக்குமா கையெடுத்துடணும், சுடுது சுடுது சுடுது. ஆ குழம்பு தோமா
அக்குமா சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமாத்தா? என்ன என்னத்தா தங்கம்? எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து பொடி கணவாயை வாங்கி நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு கிரேவி பண்ணி கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இதை கிரேவின்னு சொல்லவா இல்லை குழம்புன்னு சொல்லவா, ஆனால் வேற லெவல் டேஸ்ட்ல சாப்பிட போறோங்க. ஒரு கிரேவியை குழம்பு மாதிரி ஊற்றி நாங்கள் சாப்பிட போறோம். என்ன சொந்தங்களே சாப்பிட்றாமா? என்னத்தா அள்ளி சாப்பிடுங்கத்தா.
சாப்பிடுவோம். நான் அப்படியே டேஸ்ட் பார்த்துட்டேன், செமையா இருக்கு.
எப்படி இருக்கு?
உரிக்கும் போதே கனவா கண்ணுக்கு தெரியல,
அதான் உண்மை. உரிக்கும் போதே கனவா கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாத கனவாயை வந்து சமைச்சா எப்படி இருக்கும்?
சின்ன மோதிரம் கணக்கு ஆயிட்டு.
இப்படி ஆயிட்டு சொந்தங்களே, கண்ணுக்கே தெரியாது.
ஆனா சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம ஊட்டுறேன்.
நண்டா இருக்கட்டும், கனவா மீனா இருக்கட்டும், இறாலா இருக்கட்டும், இப்படி கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் விலை கூடுனது. விலை கூடுனதுனால வந்து நம்ம பெரும்பாலும் வாங்க மாட்டோம். நம்ம வருமானத்துக்கு தகுந்தவர் தான் வாங்குவோம். அதனால கொஞ்சமா வாங்கும்போது வந்து நம்ம இப்படி கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா எல்லாருமே நிறைவா சாப்பிடலாம் சொன்னாங்களே. என்னத்தா என்னாக்கு? ஆ அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு சொன்னாங்களே.
அதான் நாங்கள் ஊற்றி எதுவும் ரெடி பண்ணல, இதுலேயே வரவே சாப்பிட்ருவோம்.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு சமைக்கவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு சொன்னாங்களே. இப்போ சாப்பிட்ற டைம் ஒரு 4 மணி 4:30 இருக்கும்னு நினைக்கிறேன்.
மணி 5 மணி இருக்கும்
கூட இருக்குமா? ஏன்னா கனவா க்ளீன் பண்ணவே 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு சொன்னாங்களே. உடலை கூட க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு கணவாயுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த கண்களை எல்லாம் க்ளீன் பண்ணி, அந்த பல்லுகளை க்ளீன் பண்ணி டயம் அதிகமாக எடுத்துட்டு நாங்கள் 2 பேர் பண்ணியே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சமைச்சு சாப்பிட்றோம். இதில் வேற ஊற்றி திங்க ஏதாட்டும் வைக்கவான்னு கேட்டாங்க. இனி ஊற்றி திங்க வச்சு நைட்டுக்காக சாப்பிட முடியும், இதிலே ஊற்றி சாப்பிட்றோம் தான் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்களே. அக்கம்மா
அடுப்புல ஓட சுருண்டுரும் போல. என்ன
ஆமாம், சுருங்கிரும்ல புதுசா. ஒரு சில சொந்தங்கள் சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு குழந்தையை கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடுங்கன்னு. நம்ம உயிர் வாழ்கிறதே குழந்தைகளுக்காக தாங்க, வேற யாருக்காக நம்ம வாழ போகிறோம்? நம்ம வீடியோ பதிவுன்னு சொல்லும்போது முழு சாப்பாடே நம்ம சாப்பிட்டு வீடியோ பண்ணுறது கிடையாது. கொஞ்ச நேரம் ஒரு வீடியோ பதிவை முடிக்கணும்ல, அது வரையில பேச போகிறோம், சாப்பிட போகிறோம், அதுக்கப்புறம் பிள்ளைங்கள் தான். சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை வந்து பொடி கணவாயில எங்க ஊர் ஸ்டைல கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்கள், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பிடிச்ச சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.